தீபாவளியை கொண்டாட ரேஷனில் இந்த பொருட்கள் அக்டோபர் பத்துக்குள் வழங்க தமிழக அரசு உத்தரவு. அக்டோபர் இருபதாம் தேதி வரவுள்ள தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியை சௌகரியத்தையும் வழங்கும் நோக்கில் ஒரு முக்கியமான முடிவை எடுத்துள்ளது. பண்டிகை காலத்தில் மக்கள் எந்தவித தடையுமின்றி தேவையான அத்தியாவசிய பொருட்களை பெறுவதை உறுதி செய்யும் வகையில் இந்த மாதம் முழுவதற்குமான ரேஷன் பொருட்கள் அக்டோபர் பத்தாம் தேதிக்குள் ஒரே கட்டமாக வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள இரண்டு கோடி இருபத்தேழு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது குடும்பங்கள் பொது விநியோக திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் மானிய விலையில் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் மற்றும் மண்ணெண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களை பெறுகின்றனர். குறிப்பாக தீபாவளி காலத்தில் பச்சரிசி மற்றும் பாமாயிலுக்காக தேவை அதிகரிக்கும். மேலும் பலரும் அந்த பண்டிகையை கொண்டாடுவதற்காக தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்கின்றனர். இதனால் அவர்கள் நேரத்திற்கு முன்பே தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்ளும் வசதி கிடைக்க வேண்டும் என்பது அரசின் நோக்கமாகும். இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் tamil nadu நுகர்பொருள் வர்த்தக கழகம் தங்களின் கிடங்குகளிலிருந்து நூறு சதவீத ரேஷன் பொருட்களை விரைவாக கையாளும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்த முயற்சி பொதுமக்கள் ரேஷன் கடைகளில் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலையை தவிர்க்கும் விதமாகவும் அவர்கள் திருப்பி அனுப்பப்படும் நிலையை எதிர்கொள்ளாமல் தேவையான பொருட்களை உடனடியாக பெற்றுக்கொள்ளும் வகையாகவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை தமிழக அரசு உணவு மற்றும் கூட்டுறவுத்துறைகளுக்கு ஏற்கனவே வழங்கியுள்ளது. தீபாவளி பண்டிகையை மக்கள் சந்தோஷமாகவும் குறுக்கீடுகளின்றியும் அனுபவிப்பதற்காக இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மொத்தத்தில் இது ஒரு மகிழ்ச்சி தரும் செய்தியாகும். ஏனெனில் மக்கள் தங்களுடைய பண்டிகையை அமைதியாகவும் நிறைவாகவும் கொண்டாட தேவையான ஆதரவை அரசாங்கம் வழங்கியுள்ளது.